அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மயக்கம் தெளிய மருந்தொன்று இருக்குது மாமுருகானதிலே. மயக்கம் தெளிய மருந்தொன்று இருக்குது மாபுருக்கானதிலே. அதை வாங்கிய கொண்டு மகிழ்ந்திடவாரிரும் மாநில மீதினிலே. மயக்கம் தெளிய மருந்தொன்று இருக்குது மாபுருக்கானதிலே. அஞ்ஞானமோட்டிய அண்ணன் முகம்மது கொண்டு வந்த மருந்து. அஞ்ஞானமோட்டிய அண்ணல் முஹம்மது கொண்டு வந்த மருந்து. அது மெய்ஞான ஊட்டாக பீறி தொலித்திடும் மேலான மாமருந்து. அமானமாக காலமும் விட்டிடும் அதிசயமா மருந்து. அமானமாக காலமும் விட்டிடும் அதிசயமா மருந்து. அது அனுதினம் சகலரும் வாங்கி அருந்திட அவசியமா மருந்து. மயக்கம் தெளிய மருந்தொன்று விற்கிது மாபுருக்கான் அதிலே. ஆலம் மலக்குத்தில் லௌஹதில் அட்சரமாயிருந்த மருந்து. ஆலம் மலக்குத்தில் லௌஹதில் அட்சரமாயிருந்த மருந்து. பின்பு அல்லாஹ் வகியாக அண்ணல நாவதில் அமைந்த அருள் மருந்து. மேலோனின் தூதரா நாமூசுல் அக்பர் சாரப்பகர் மருந்து. மேலோனின் தூதரா நாமூசுல் அக்பர் சாலப்பகர் மருந்து. அது மெய்ஞான ஊட்டாக பீறி தொலித்திடும் மேன்மையான மருந்து. அது மெய்ஞான ஊட்டாக பீறி தொலித்திடும் மேன்மையான மருந்து. மயக்கம் தெளிய மருந்தொன்று இருக்குது மாபுருக்கான் அதிலே. வம்பன் வலீதுளம் அம்பாக பாய்ந்திட்ட கம்பீரமா மருந்து. வம்பன் வலீதுளம் அம்பாக பாய்ந்திட்ட கம்பீரமா மருந்து. நபி நண்பர்கள் தம்மை வலிமை மிகை செய்த இன்பச் சுவை மருந்து. அபூ ஜஹில் ஷைபா உத்தூபா என்போரையும் ஆட்டி வைத்த மருந்து.
அபூஜஹில் ஷைபா உத்துபா என்போரையும் ஆட்டி வைத்த மருந்து. புவி தன்னில் இருளதை ஓட்டி விரட்டிய புதுமை மிகு மருந்து. புவி தன்னில் இருளதை ஓட்டி விரட்டிய புதுமை மிகு மருந்து. மயக்கம் தெளிய மருந்தொன்றிருக்குது மாபுருக்கான் அதிலே. கடல் அலை போன்ற கருத்துக்கள் தாங்கிய கண்ணியமா மருந்து. கடல் அலை போன்ற கருத்துக்கள் தாங்கிய கண்ணியமா மருந்து. சுடலை பிசாசுகள் தானும் விருண்டோடும் தூய மகா மருந்து. சிக்கல் நிறைந்த மனித சமுதாயம் தேடி வாங்கும் மருந்து. சிக்கல் நிறைந்த மனித சமுதாயம் தேடி வாங்கும் மருந்து. அது அக்காலம் இக்காலம் எக்காலத்திற்கும் இசைந்த மகா மருந்து. அது அக்காலம் இக்காலம் எக்காலத்திற்கும் இசைந்த மகா மருந்து. மயக்கம் தெளிய மருந்தொன்றிருக்குது மாபுருக்கான் அதிலே. ஆலிமுல மக்கள் அலுமாரி தன்னில் அமைந்த மகா மருந்து. ஆலிமுல மக்கள் அலுமாரி தன்னில் அமைந்த மகா மருந்து. அது அந்த நோக்கித்தான் இந்த நோக்கில்லை என்று அறியப்படா மருந்து. அல்லும் பகலும் அனுதினம் நாம் அதை அக்குறையோடு உண்டால். அல்லும் பகலும் அனுதினம் நாம் அதை அக்கறையோடு உண்டால். கல்வியில் எந்த நோய்தான் இருந்தாலும் ஓட்டிடும் ஈஸ்வர மாமருந்து. கல்வியில் எந்த நோய்தான் இருந்தாலும் ஓட்டிடும் ஈஸ்வர மாமருந்து. மயக்கம் தெளிய மருந்தொன்றிருக்குது மாபுருக்கான் அதிலே. ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ் என ஏகன் பிரஸ்தாபித்த மருந்து. ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ் என ஏகன் பிரஸ்தாபித்த மருந்து. நாவினில் தேன் சுவை கொட்டிடும் இனிய நாகரிக மருந்து. தாவூது நன்னபி சங்கீதம் தன்னையும் தாண்டி வந்த மருந்து.
தாவூது நன்னபி சங்கீதம் தன்னையும் தாண்டி வந்த மருந்து. தாஹா நபி சொர்க்கம் மீது தன்னில் ஓதி சங்கை வரும் மருந்து. தாஹா நபி சொர்க்கம் மீது தன்னில் ஓதி சங்கை வரும் மருந்து. மயக்கம் தெளிய மருந்தும் இருக்குது மாபுர்கான் அதிலே. அதை வாங்கிய உண்டு மகிழ்ந்திடவாரிலும் மாநில மீதிலே. மயக்கம் தெளிய மருந்தொன்று இருக்குது மாபுர்கான் அதிலே, மாபுர்கான் அதிலே. அஸ்ஸலாமு அலைக்கும்.